Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் வந்து எவ்வளோ தேடி பார்க்குறாங்க, காவேரி காணோம். கடைசியாக சரி நிவின்கிட்ட கேட்டு பார்ப்போம், அவன்கிட்ட எதுவும் போயிருக்காளா வந்திருக்காளான்னு பார்ப்போம்னு நிவினை பார்க்க போகிறாங்க. நிவினை பார்த்தோன்னே, வாங்க எப்படி போயிட்டுருக்கு, பொழப்பெல்லாம் நல்லா இருக்கா? என்னங்க நீங்கள் கூப்பிட்டோன்னே வந்து நிற்கிறேன், இப்போவே தெரிலையா எனக்கு வேலை பொழப்பு எதுவுமே இல்லைன்னு, போக போக பிக்கப் ஆகிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படிங்கிற நிவினா தனக்கு தானே நினச்சிக்கிறாங்க, இவன் எதுக்கு நம்மளை நல்லா விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டு வச்சா கேட்பாங்க, இவன் ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கான் என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் காவேரி வந்து ஏதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸு வந்து அவ்வளோவா இங்கே யாருக்கும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி பரவாயில்ல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இருந்தாலும் எதுக்கு இப்படி நம்மளை காவேரியை பற்றி நம்மக்கிட்ட ஏன் விசாரிக்கிறான் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு நெருடல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. காவேரி என்ன காவேரி காணோம் காவேரி காணோம்னு அப்படியே பைத்தியமாக அலையிறாருங்க. பார்த்தீங்கன்னா குமரன் கடைக்கு போகிறாங்க. குமரன் வந்து வாங்க வாங்க வராத வந்திருக்கீங்க, டீ குடிங்க காஃபி குடிங்கிறாங்க. ஆனால் அவர் வந்து எதுவுமே வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. காவேரி இங்கே வந்தாளா அப்படின்னு, இங்கே காஃபி எதுவுமே வேணான்னு சொல்லிடுறாங்க. காவேரி வந்தாங்களான்னு கேட்குறாங்க விஜய். இங்கே எப்படிங்க வர முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கங்கா வரல, அதனால தான் கடையெல்லாம் ஒரு மாதிரி ஒழுங்கு இல்லாமல் கிடக்கு, எதுவும் நினச்சிக்காதீங்க, பரவாயில்ல பரவாயில்ல, வேலைன்னு இருந்தால் கடைன்னு இருந்தால் அப்படி தான் இருக்குன்னு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எதுக்குங்க காவேரி தேடுறீங்க? இல்லை அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறேன், அதனால தான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க, அவளுக்கு இங்கே ஏதாவது ஃப்ரெண்டு இருக்கா? இங்கே ஏதுங்க ஃப்ரெண்டு, ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருக்குது, அந்த அட்ரஸ் வேணால் தரேன்ட்டு அந்த நம்பரை கொடுக்குறாங்க. அந்த நம்பரை வாங்கிட்டு அந்த அட்ரஸுக்கு போகிறாங்க. காவேரியோட ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. அவள் கொடைக்கானலுக்கு எதுக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பைத்தியம் பிடிச்சி அலைகிறாருங்க. பொண்டாட்டி மேலே இவ்வளோ பாசம் இருப்பாருன்னு இப்போ தான் தெரியுது. பார்த்தீங்கன்னா அப்படியே பைக்கில் காரில் போகிறாங்க, போயிட்டே இருக்காங்க. கொடைக்கானலில் காமிக்கிறாங்க. சோகப்பாட்டு ஓடிட்டே இருக்குது. அப்படியே நினச்சிட்டே எங்கே காவேரி போனேன், நீ எங்கேயாவது இருப்பியா, உன்னை நான் எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிகிட்டே போயிட்டு இருக்காங்க. அதோட முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.